ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 1 4 14, shloka number 6. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சாணக. பதச்சு எழுதுங்கோ. பிரகாஷக மனாமயம், சாணக ச ப்ளஸ் அனக, பிரகாஷக மனாமயம், பிரகாஷகம் ப்ளஸ் அனாமயம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அனக பாவமற்றவனே, தத்ர அவற்றுள், சத்வம் சத்வகுணம், நிர்மலத்வாத் களங்கம் இல்லாததால், பிரகாஷகம் ஒளி பொருந்தியது, அனாமயம் கேடற்றது, சுக சங்கேன சுகத்தின் மீது உள்ள பற்றாலும், ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், ஞான சங்கேன ச ஞானத்தின் மீது உள்ள பற்றாலும், ஒரு கன்ஜங்ஷன் அது மனிதனை, பத்நாதி பிணைக்கிறது. அந்த மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். பாவமற்றவனே, அவற்றுள் சத்துவகுணம் களங்கம் இல்லாததால் ஒளி பொருந்தியது, கேடற்றது, சுகத்தின் மீது உள்ள பற்றாலும் மற்றும் ஞானத்தின் மீது உள்ள பற்றாலும் அது மனிதனை பிணைக்கிறது.
சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.